தேசிய முன்னணியில் ம.இ.கா-இன் இடத்தை பிடிக்க மலேசிய மக்கள் சக்தி கட்சி ஒருபோதும் எண்ணம் கொண்டிருந்ததில்லை. ம.இ.கா மற்றும் தேசிய முன்னணிக்கும் இடையிலான எந்த ஒரு பிரச்சனையையும் மக்கள் சக்தி கட்சி தனக்கு சாதகமாக பயன்படுத்திக் கொள்ளாது. மாறாக நாட்டில் இந்திய சமுதாயத்தின் வளர்ச்சிக்கும் முன்னேற்றத்திற்காகவும் ம.இ.காவுடன் இணைந்து தொடர்ந்து பணியாற்றும் என்று அதன் தலைவர் டத்தோஸ்ரீ ஆர் எஸ் தனேந்திரன் தெரிவித்துள்ளார்.
நாங்கள் அவங்களுக்கு மாற்று கட்சியாக எந்த காரணத்திலையும் மாய்க்காவுக்கு எதிர் எதிர்ப்பா நாங்கள் நடக்க ஆசைப்படல. கொள்கைன்றது ரொம்ப முக்கியம். மாய்க்காவுடைய போராட்டம் எழுபது வருஷ போராட்டம். இந்த இந்த நிலைமைக்கு இப்ப நாமெல்லாம் இங்க உட்கார்ந்துருக்கோம்னாக்கா மாய்க்காவுடைய சில முக்கியமான சொல்லுவாங்க ம.இ.கா எடுத்த முடிவுகள்.
இந்திய சமுதாயத்தின் நலன்களை பேணுவதற்கு ம.இ.கா எழுபது ஆண்டுகளுக்கும் மேலாக போராடி வரும் நிலையில் அது மதிக்கப்பட வேண்டும் என்றும் டத்தோஸ்ரீ தனேந்திரன் அறிவுறுத்தினார். மேலும் மக்கள் சக்தியும் ம.இ.காவும் இணைந்து இந்தியர்களின் ஒட்டுமொத்த குரலாக இருப்பதன் வழி அது வலுப்பெறும் என்று தாம் பலமுறை விக்னேஸ்வரனிடம் கூறியுள்ளதையும் அவர் சுட்டிக்காட்டினார்.
மாய்க்காவுக்கும் மக்கள் சக்திக்கு எந்த கருத்து வேறுபாடும் கிடையாது. எங்களுக்கு ஒட்டுமொத்த குரல் இந்தியர்களுக்கு, அவர்களும் அவர்களுக்கு தான் நிறைய குரல் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள், இந்தியர்களுக்காக பாடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். அதை நீங்க வெளிப்படையாக நான் சொல்றேன். மக்கள் சக்தி வந்து ஒரு பத்து சதவீதம் செய்திருந்தா அவங்க தொண்ணூறு சதவீதம் செய்யறாங்க. என்னுடைய தொடர்பு நட்பு மாய்க்காவுக்கும் ரொம்ப நெருங்கிய நட்பு, நெருங்கிய உறவு. மாய்க்காவுக்கு என்றென்றைக்கும் நாங்கள் ஆதரவாக இருப்போம், மாற்றாக வரமாட்டோம்.
இன்று மக்கள் சக்தி கட்சியின் பதினேழாவது ஆண்டு பொதுக்கூட்டத்திற்கு பின்னர் செய்தியாளர்களிடம் அவர் அவ்வாறு தெரிவித்தார். ம.இ.கா உடனும் அதன் தலைவர் தான்ஸ்ரீ எஸ் ஏ விக்னேஸ்வரன் உடனும் தமக்கு மிகவும் நெருக்கமான உறவு இருப்பதாகவும் அதை உடன் பிறந்தவர்களுக்கு இணையாகவும் அவர் ஒப்பிட்டு பேசினார்.